எண்மண் எண் மக்கள் யாத்திரையில் போகிற வழியில் இருக்கிற எல்லா தேவாலயங்களாகட்டும் கோவில்களாகட்டும் எல்லா வழிபாட்டு தலங்கள்லையுமே வந்து அவர் நின்று அதுக்கான மரியாதையை செலுத்திட்டு போகிறது தான் அவரோட வழக்கம். அந்த மாதிரி அவர் போகிறப்ப Annamalai அவர்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் நிற்பாரா அப்படின்னு, இது என்ன கேள்வி? stalin அவர்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் நிற்பாரா? Annamalai அவர்கள் சிஎம் கேண்டிடேட், அவர் எதுக்காக நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நிற்பார்? அவர் நிற்க மாட்டாருன்னா பாருங்க இவர் பயந்துட்டாரு அப்படிங்கிறது. நீங்கள் ஒரு உதயநிதியை வந்து நாடாளுமன்ற தேர்தலில் நிற்க வைங்க, எம்பி ஆக்கி டெல்லி அனுப்பி விடுவீங்களா? stalin அவர்களை நிற்க வைப்பீங்களா? என்ன சவால் விடுறோம், என்ன பேசுகிறோம், எதுவுமே புரியாமல் stalin அவர்கள் போய் வாரணாசியில் நின்னார்னா ஜெயிப்பாரா? வாரணாசியிலலாம் நிற்க வேணாங்க, stalin அவர்களை நாகர்கோயிலில் வந்து நிற்க சொல்லுங்கள். நாகர்கோயிலில் stalin அவர்கள் நின்னார்னா ஜெயிப்பாரா? என்ன வந்து ஒரு ஐடியாலஜியில் நீங்கள் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? அடுத்து நாங்கள் உங்களை கேட்குறோம், நீங்கள் இப்போ தானே ஆளுங்கட்சியாக இருக்கிறீங்கல்ல, சர்வ வல்லமையோட மக்களோட பேராதரவோட நம்பர் 1 முதல்வராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிக்கிறீங்கல்ல, நீங்கள் கூட்டணி எதுவும் இல்லாமல் தில்லா கெத்தா தனியாக. Samaniyar நேயர்களுக்கு வணக்கம். Annamalai அவர்கள் எண்மண் எண் மக்கள் யாத்திரையில் போகிற வழியில் இருக்கிற எல்லா தேவாலயங்களாகட்டும் கோவில்களாகட்டும் எல்லா வழிபாட்டு தலங்கள்லையுமே வந்து அவர் நின்று அதுக்கான மரியாதையை செலுத்திட்டு போகிறது தான் அவரோட வழக்கம். அந்த மாதிரி அவர் போகிறப்ப அங்கே வந்து சில இளைஞர்கள் வந்து தடுத்து நிறுத்திட்டு அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவரை வந்து மாலை போடக்கூடாதுன்றாங்க. அதுக்கு ஏன் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து மணிப்பூரில் வந்து கிறிஸ்தவர்கள் எல்லாத்தையும் வந்து இது பண்ணிட்டீங்க, அவங்களுக்கான நியாயம் எதுவுமே செய்யலை அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போது மணிப்பூர் விஷயத்தில் கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்குமான சண்டையாது. முதல்ல அந்த சண்டை என்ன அப்படின்றதே இவங்களுக்கு புரியாமல், என்ன பிரச்சனைன்றதே புரியாமல், இன்னொன்று Annamalai அவர்கள் அவங்க பேசுகிறப்பே சொல்கிறாரு, அவங்களுக்கு ரொம்ப பொறுமையாக விளக்கம் கொடுக்குறாரு. மணிப்பூரில் இந்துக்களும் இருக்கிறாங்க, கிறிஸ்துவர்களும் இருக்கிறாங்க, அங்கே 2 இனக்குழுக்கள் இருக்காங்க, 2 இனக்குழுக்கள்லையுமே வந்து கிறிஸ்துவர்களும் இருக்கிறாங்க, இந்துக்களும் இருக்கிறாங்க. அதில் வந்து அதை வந்து நம்ம ரொம்ப டிப்ளமேட்டிக்காக தான் ஹேண்டில் பண்ணணும், அதுக்கான என்ன நடவடிக்கை நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம், இவ்வளோ விளக்கம் சொல்கிறாரு. அவங்களுக்கான பர்பஸ் வந்து அது கிடையாது. அவர் அங்கேயே தெளிவாக சொல்லிட்டார், அந்த திமுக மாதிரி பேசாதீங்க அப்படின்றப்ப இல்லை இல்லை நான் திமுக இல்லை திமுக இல்லைன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே Bjp யில் இருக்கிற ஐடி விங்கில் இருக்கவங்களாம் வந்து அங்கே அந்த இளைஞர்கள்லாம் வந்து திமுக கூட சேர்ந்தவங்க, திமுக சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்கிற படங்கள்லாம் கூட வெளியே வந்துச்சு.
அப்போது நீங்கள் ஒரு கட்சி சார்ந்தவங்க அப்படின்னா எதற்காக வந்து ஒரு கோவில் அந்த வழிபாட்டு தலங்கள் அப்படிங்கிறது வந்து எல்லா மக்களுக்கும் பொதுவானது. அப்போ வந்து அந்த இந்த சர்ச்சுக்குள்ளே மசூதிக்குள்ளெல்லாம் நீங்கள் வரக்கூடாது அப்படின்னா இந்த சர்ச்சு மசூதி இதெல்லாம் வந்து என்ன திமுகவோட அப்பன் விட்டு சொத்தா? எதுக்காக அதுக்குள்ளெல்லாம் நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? இன்னொன்று, நீங்கள் தான் வந்து ஒட்டுமொத்த கிறிஸ்தவ மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் நீங்கள் பிரதிநிதியா அப்படி நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? அப்போ நீங்கள் என்ன ஐடியாலஜியில் இருக்கீங்களோ அதை தான் வந்து அந்த மக்கள்லாம் ஏற்றுக்கிறாங்களா? ஒருத்தவங்க வழிபட வராங்க அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கான உரிமை உங்களுக்கு என்ன இருக்குது? நேற்று இப்போ ரீசெண்டாக பாருங்கள், 2 நாளைக்கு முன்னாடி இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் கருவறைக்கு பக்கத்தில் வந்து நின்று கிறிஸ்தவர்கள் சில பேர் நின்று அந்த இதெல்லாம் வந்து விநியோகம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அவங்களோட பிரச்சார இதெல்லாம் இது பண்ணியிருக்காங்க. முதல்ல அது செய்யலாமா? அது தப்பா இல்லையா? அவங்க மேலே நீங்கள் ஏதாவது கேஸ் போட்டிங்களா? அது ஒன்றும் கிடையாது. இவர் Annamalai அவர்கள் போய் அவங்க அந்த மாதாவுக்கு வந்து மாலை போட்டதுனால வந்து பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற வகையிலையும் இரு பிரிவினருக்கிடையே வந்து பிரிவினை அந்த மாதிரி பிரச்சனையை உண்டு பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன சொல்கிறதுனே புரியல. ஏன்னா ஒருத்தர் போய் ஒரு கோவிலில் போய் ஒரு சர்ச்சிலேயோ இல்லை மசூதியிலையோ போய் ஒரு இந்து வணங்குறதுனால அங்கே பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்குது அப்படின்னு தமிழ்நாட்டில் நீங்கள் கேஸ் போடுறீங்க அப்படின்னா அப்போ தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்கா? இங்கே வந்து இந்துக்களும் கிறிஸ்துவர்களும் முஸ்லீம்களும் ஒத்துமையாக இருக்கிற ஒரு இடத்துல இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து திமுக சேர்ந்தவங்க வந்து முன்னெடுக்கிறாங்க அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன வந்து நீங்கள் வந்து மதச்சார்பின்மை அப்படின்ற மத நல்லிணக்கம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து பொய் பிரச்சாரமா, பொய் வேஷமா? இதை முதல் சொல்லணும். மத நல்லிணக்கம்னா என்ன? எல்லாரும் எல்லா இடங்களும் வழிபடுறதுக்கான எல்லா உரிமையும் இருக்குது. யாரும் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அதை தான் வந்து தெளிவுபட இது பண்ணணும். ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக வந்து இந்துக்களை மட்டும் கார்னர் பண்ணுறது, இந்து பண்டிகைகளை மட்டும் கேலி பண்ணுறது, இந்து கடவுள்களை வந்து விமர்சனப்படுத்துறது, இழிவுபடுத்துறது, இதை மட்டும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு இந்துக்கள் வந்து இன்னும் ஓட்டு வங்கியாக ஒருங்கிணையில அப்படிங்கிற வந்து இலக்காரம், அதோட வழிபாடு தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ வந்து இந்துக்கள் வந்து ஓட்டு வங்கியாக, இப்போ கூட அவர் வீரமணி அவர்கள் பேசின வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அவங்களுக்கு வந்து என்னென்னா மக்களை முட்டாளாக்கி ஓட்டு வாங்கணும், அவங்கள ஏமாற்றி ஓட்டு வாங்கணும், அதுக்கு இவங்க எல்லாம் இந்த மாதிரிலாம் பேசுவாங்க அப்படின்றத வெளிப்படையாகவே அவர் சொல்கிறார். திகாவுக்கும் திமுகவுக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. அவங்க ஓட்டு வாங்குறதுக்காக மக்களை ஏமாற்றி ஏதாவது பேசி வாங்குவாங்க, ஆனால் எங்களுக்கு அந்த அவசியம் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த மக்களை ஏமாற்றி முட்டாளாக்கி ஓட்டு வாங்குறதுக்காக நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு கேவலமான மத அரசியல், மத வெறி அரசியல் இது. அதை நிச்சயமாக மக்களும் உணர்ந்துக்குவாங்க. தமிழக மக்களும் உணர்ந்து எப்படி வந்து மத்திய பிரதேசம் இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து சிறுபான்மையினர் அதிகமாக இருந்து பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ அதுபோல் தமிழகத்தில் இருக்க சிறுபான்மையினரும் நிச்சயமாக உங்களோட போலி வேஷத்தை புரிஞ்சுக்கிட்டு பாஜகவுக்கு பெரும் பலத்தோட ஆதரவு கொடுப்பாங்க. அந்த நாள் ரொம்ப தூரத்தில் இல்லை. அடுத்ததாக தருமபுரி எம்பி செந்தில் அவர்கள், அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசுகிறாரு. பேசுகிறப்பயே அவர் குரலில் வந்து அவ்வளவு பதட்டமும் பயமும் அவ்வளோ நல்லா தெரியுது. அப்படியே உதறாரு.
என்ன அப்படின்னா அவர் கேட்குற கேள்வியில் அதில் வேறு அவரோட ட்விட்டரில் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இது பண்ண வேண்டியதாக இருக்குது. நாங்கள் பெரியாரின் பேரன்கள், அறிஞர் அண்ணா, கலைஞர், இவங்க வழி வந்தவர்கள் அப்படிலாம் வந்து பேசுகிறாரு. இன்னொன்று அவரோட ட்விட்டரில் அந்த இதுலேயும் சரி பேசுகிறப்ப என்ன சொல்கிறாருன்னா, பிரதமர் நரேந்திரா அப்படிங்கிறாரு. மோடின்னு சொல்ல மாட்டாராம். ஏன்னா மோடிங்கிறது வந்து அது ஒரு சமுதாயத்தை சேர்ந்த பேராம். ஆனால் இவரோட ட்விட்டர் பதிவுலேயே என்ன போடுறாருன்னா, தருமபுரி இன்னைக்கு இருக்கிறதுக்கு காரணமே எங்கள் தாத்தா வடிவேல் கவுண்டர் தான் அப்படிங்கிறாரு. அப்போ கவுண்டர்னு போட்டிருக்கீங்களே, அது என்ன உங்கள் தாத்தா படித்து வாங்கின பட்டமா? அப்போ உங்கள் தாத்தா பேர் அப்படின்னா நீங்கள் வடிவேல் கவுண்டர்னு போட்டுப்பீங்க. அதே வந்து Narendra modi அவர்களை வந்து மோடின்னு போட மாட்டீங்க, நரேந்திரா அப்படின்னு போடுவீங்க. அதுவும் நரேந்திரா அப்படின்னா பிரதமர் திரு நரேந்திரா அவர்கள் அப்படிலாம் கிடையாது, நரேந்திரா அப்படின்னு போடுறீங்க. என்ன இங்கே நீங்கள் இங்கே இருக்கிற திமுகவில் இருக்கிற எம்பி ஆகட்டும், அமைச்சர்களாகட்டும், எம்எல்ஏக்களாகட்டும், முதல்ல ஒருத்தவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து எப்படி பேசணும், ஒரு எப்படி ஒரு மரியாதையாக நடந்துக்கணும், ஒரு அரசியல் நாகரிகம், சபை நாகரிகம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள்லாம் வந்துட்டீங்களா? ஒரு தெருவில் போகிறவங்க இந்த குடிச்சிட்டு தெருவில் சண்டை போடுறவங்க பேசுகிற மாதிரி எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க. அடுத்த விஷயம் அவர் சொல்கிறது என்ன அப்படின்னா, Annamalai அவர்கள் வந்து என்னோட சவாலுக்கு தயாரான்றாரு. Annamalai அவர்கள் உங்களை கூப்பிட்டு சவாலுக்கு கூப்பிட்டார்ல, நேருக்கு நேர் விவாதத்துக்கு வாங்கன்னு. அவர் கூப்பிட்டு இப்போ எத்தனை மாதம் ஆச்சு? வருஷக்கணக்கில் ஆயிடுச்சு. நீங்கள் விவாதத்துக்கு போனீங்களா? அவரோட சவாலை ஏற்றுக்கிட்டீங்களா? நேருக்கு நேர் விவாதம் தானே கூப்பிட்டாரு, வேறு என்ன கூப்பிட்டாரு? அதுக்கே உங்களுக்கு முடியல, அடுத்த சவால் நீங்கள் விடுறீங்க. சரி, ஓகே. அவர் என்ன கேட்குறாரு, Narendra modi அவர்கள் வந்து இங்கே வந்து நிற்பாரா, எங்கள் இதில் இருந்து வந்து நிற்பாரா, நின்னார்னா வந்து அவர் ஜெயிப்பாரா அப்படிலாம் கேட்குறாரு. ரொம்ப அறிவாளித்தனமாக கேள்வி கேட்குறதா நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. stalin அவர்கள் போய் வாரணாசியில் நின்னார்னா ஜெயிப்பாரா? வாரணாசியிலலாம் நிற்க வேணாங்க, stalin அவர்களை நாகர்கோயிலில் வந்து நிற்க சொல்லுங்கள். நாகர்கோயிலில் stalin அவர்கள் நின்னார்னா ஜெயிப்பாரா? என்ன வந்து ஒரு ஐடியாலஜியில் நீங்கள் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறீங்க? அடுத்து நாங்கள் உங்களை கேட்குறோம், நீங்கள் இப்போ தானே ஆளுங்கட்சியாக இருக்கிறீங்கல்ல, சர்வ வல்லமையோட மக்களோட பேராதரவோட நம்பர் 1 முதல்வராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிக்கிறீங்கல்ல, நீங்கள் கூட்டணி எதுவும் இல்லாமல் தில்லா கெத்தா தனியாக இந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்பீங்களா? அதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? அந்த சவாலை நீங்கள் ஏற்றுப்பீங்களா? பண்ண முடியாது உங்களால். அடுத்ததான் என்ன கேட்குறாங்க, Annamalai அவர்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் நிற்பாரா அப்படின்னு. இது என்ன கேள்வி? stalin அவர்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் நிற்பாரா? Annamalai அவர்கள் சிஎம் கேண்டிடேட், அவர் எதுக்காக நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நிற்பார்? அவர் நிற்க மாட்டாருன்னா பாருங்க இவர் பயந்துட்டாரு அப்படிங்கிறது. நீங்கள் ஒரு உதயநிதியை வந்து நாடாளுமன்ற தேர்தலில் நிற்க வைங்க, எம்பி ஆக்கி டெல்லி அனுப்பி விடுவீங்களா? stalin அவர்களை நிற்க வைப்பீங்களா? என்ன சவால் விடுறோம், என்ன பேசுகிறோம், எதுவுமே புரியாமல் அப்படியே பெத்த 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 பெத்தன்னு வளர்றீங்க பயத்தில். அவர் Annamalai அவர்கள் வந்து உங்கள் ஏரியாவில் பேசிட்டாரு, அவருக்கு பெரிய ஆதரவு, அவ்வளோ பெரிய கூட்டம், நல்லா கலாய்ச்சி விட்டுட்டார் உங்களை. அதில் பயங்கரமாக ட்ரிக்கர் ஆகி இந்த உளறு உளறு கொட்டிடுறீங்க. இன்னொன்று, உங்கள் தாத்தா வந்து வடிவேலு கவுண்டர் அவர்களுக்கு வந்து பெரியார் அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணார் ஆதரவாக, எப்படி திமுகவை எதிர்த்து.
திமுக அங்கே வந்து கலவரக்காரங்க, அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிடாதீங்க அப்படின்னு திமுகவை எதிர்த்து நின்று உங்கள் தாத்தா வடிவேல் கவுண்டருக்கு அவர் ஆதரவாக இது பண்ணார். நீங்கள் இன்னுமே அந்த டைப்பில் தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் பெரியாரின் பேரன்னு சொல்லிட்டு திமுகவுக்கு என்னெல்லாம் குந்தகம் விளைவிக்கலாமோ, எப்படிலாம் அவங்க பேரை டேமேஜ் பண்ணலாமோ, ஒரு பூமி பூஜை பண்ணுற இடத்துல போய் அந்த கல்லை எட்டி உதைக்கிறது, யார் இங்கே அதெல்லாம் பண்ணுறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது, அது இந்து நாங்கள் வந்து பெரியாரோட பேரன், இமாம்களை கூப்பிடுங்கள், இவங்களை சர்ச்சு வாதிரியார்களை கூப்பிடுங்கள் அப்படிங்கிறது. அங்கே போய் பார்லிமெண்ட்டில் போயிட்டு கோமுத்ரா ஸ்டேட்டு, மாட்டு மூத்திரம் குடிக்கிற உள்ள இருக்கவங்க தான் வந்து உங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி அப்படியே டப்புக்குடீர்னு காலில் உளுந்து அப்புறம் ஐயையா மன்னிச்சுக்கோங்கய்யா, தெரியாமல் பேசிட்டேங்கய்யா, கொஞ்சம் அவை குறிப்பிலேருந்துலாம் நீக்கிருங்கய்யா அப்படின்னு நீங்கள் கதறி அழுது மன்னிப்பு கேட்டது. இப்படி பல விஷயங்களை வந்து இன்னும் நீங்கள் வந்து திமுகவோட பேரை டேமேஜ் ஆக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால் அப்போலேருந்து நீங்கள் இன்னும் அதே டைப்பில் தான் இருக்கிறீங்க, அந்த மைண்ட் செட்டில் இருக்கீங்கிறது நல்லா புரியுது. அதனால் பாஜகவை வந்து எந்த வகையிலையும் கேள்வி கேட்கறதுக்கு வந்து உங்களுக்கு அருகதைங்கிறதே கிடையாது. குஜராத்தில் இன்னைய வரைக்கும் தொடர்ந்து எத்தனை முறை அடுத்து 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 4 முறை, மத்திய பிரதேசத்தில் பாருங்க 4வது முறை, 4வது முறை, 5வது முறைன்னு திரும்ப திரும்ப ஆட்சிக்கு வராங்கன்னா அந்த அளவுக்கு சிறப்பான ஆட்சி அந்த ஸ்டேட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். நீங்கள் எந்த உங்களோட வரலாற்றில் திமுக ஒரு 5 வருஷம் ஜெயிச்சுட்டு அடுத்த 5 வருஷம் நீங்கள் வந்திருக்கிறீங்களா? தொடர்ந்து 10 ஆண்டுகள் ஆட்சி எங்கேயாவது நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? அந்த அளவுக்கு லஞ்சம் ஊழல், உங்களோட அமைச்சர்கள்லாம் அந்த வரிசையாக ஜெயிலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. ஜெயிலில் இருக்க ஒரு அமைச்சருக்கு வந்து இலாக்கா இல்லாத அமைச்சர்னு சொல்லி எங்கள் வரிப்பணத்தில் வந்து எல்லாம் அவ்வளோ சலுகையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் வந்து என்ன உங்களுக்கு வந்து பாஜகவை கை நீட்டி ஒரு சவால் விடுறதுக்கெல்லாம் உங்களுக்கு எதனாவது அருகதை இருக்கா, யோகிதை இருக்கா? கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் மக்கள் பார்க்குறாங்க, மக்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுது அப்படிங்கிற நினைப்பே இல்லாமல் எப்படி வந்து செந்தில் அவர்கள் வந்து இந்த மாதிரியான சவால்லாம் விடுறாரு அப்படிங்கிறது வந்து அவருக்கு தான் வெளிச்சம். அடுத்ததாக அப்படியே ஒரு பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது வந்து கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வந்து மோடி அவர்களை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றதான் இப்போ இன்றைக்கி பெரிய டாக்காக இருக்குது. காங்கிரஸ்லேயும் ஒரு அவர் மேலே அதிருப்தி எல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. கார்த்தி சிதம்பரம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மோடி அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய லீடர், கண்ணு கட்டின வரைக்கும் அவருக்கு வந்து ஈடாக வந்து இப்போ யாருமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உண்மையை சொன்னால் உங்களுக்கு ஏங்க இருக்குது இது வந்து கார்த்தி சிதம்பரம் மட்டுமா சொல்கிறாரு, உலக தலைவர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க, உலக மக்கள் எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. 24 மணி நேரமும் தான் தேசம், என் தேச மக்கள், என் ஏழை ஏழை மக்களுக்கு என்ன செய்யலாம், என் தேசத்தை எப்படி முன்னேற்றலாம், எப்படி இந்த மக்களோட வாழ்வாதாரத்தை வந்து இன்னும் அடுத்த நிலைமைக்கு கொண்டு வரலாம், ஏழைகளே இல்லாத ஒரு பாரத தேசத்தை எப்படி உண்டாக்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் 24 மணி நேரமும் இந்த தேசத்தை பற்றி மட்டுமே சிந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த மனிதன் அவர். அவருக்கு வந்து என்ன 4 பொண்டாட்டி 40 பேர பிள்ளைய வச்சுக்கிட்டு ஏன் இந்த பிள்ளைக்கு என்ன எம்பி சீட் வாங்கலாமா, அந்த பேர பிள்ளைக்கு எதனாவது அமைச்சர் பதவி கேட்கலாமா, அந்த பேர பிள்ளைக்கு எதனாவது எம்எல்ஏ சீட்டு கொடுக்கலாமா, யார் அடுத்து நம்ம குடும்பத்துக்குள்ளே அடுத்த கட்சி தலைவராக கொண்டு வரலாம், யாரை கொண்டாந்து அடுத்து முதல்வராக்கலாம், அடுத்து யாரை துணை முதல்வராக போடலாம், இந்த மாதிரியான எந்தவித அவங்க சொந்த குடும்பத்தில் அவங்க தாய் கூட ஒரு சாதாரண வீட்டில் எப்படி இருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்படி தன்னோட வாழ்க்கையே வந்து இந்த தேசத்துக்காக அர்ப்பணிச்சுக்கிட்ட ஒரு மகான் அவர்.
அப்போ அவரை பற்றி சொன்னால் உங்களுக்கு வந்து இவ்வளோ கோவம் வருது அப்படின்னா, அப்போ நீங்கள் வந்து எவ்வளோ வந்து சத்தியத்துக்கு இவ்வளோ வெகு தொலைவில் இருக்கீங்க அப்படின்றது வந்து அப்பட்டமாக தெரியுது. நீங்கள் 1000 கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லைம்பாங்க. நீங்கள் என்னதான் மோடிஜி அவர்கள் மேலே வந்து சேறு சகதியை வாரி இறைச்சாலும், அவர் மேலே அப்பட்டமான பொய்களை சொன்னால் கூட அவர் என்ன செய்கிறாரு, மக்களுக்கு வந்து எந்நேரமும் மக்களுக்கு என்னென்ன நலன்கள்லாம் செஞ்சுட்டு இருக்காருங்கிறத மக்கள் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் மக்களோட பெரும்பான்மையான ஆதரவுக்கு முன்னாடி நீங்கள் பேசுகிற இந்த சில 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 சில்வண்டு மாதிரி சில இதுங்கள்லாம் வந்து காணாமல் போயிடும். இன்னைக்கு தேதிக்கு உண்மையான விஷயம் என்னன்னா, மோடிஜி அவர்களுக்கு எதிராக கை காட்டுறதுக்கு கூட உங்ககிட்ட கேண்டிடேட் கிடையாது. அதனால தானே நீங்கள் இன்னைய வரைக்கும் பிரதமர் கேண்டிடேட் யாருன்னு அறிவிக்காம உட்காந்துருக்கீங்க. சொல்லுங்க, உங்களுக்கு அவ்வளோ தைரியம் இருந்தால் நாங்கள் மோடிஜிக்கு எதிராக இவர் தான் நிறுத்த போகிறோம், இவங்க தான் பிரதமர் கேண்டிடேட்டு அப்படின்னு சொல்லுங்க. ஏன் இன்னும் பிஎம் கேண்டிடேட் நீங்கள் சொல்லாமையே இருக்கிறீங்க? உங்களுக்குள்ளே பயம். அவருக்கு முன்னாடி வந்து நிற்கிறதுக்கு முதல்ல உங்களுக்குலாம் யாருக்கா தெரியும்க்கா? நீங்கள் ராகுல் காந்தியை சொல்கிறீங்க. ராகுல் காந்தி அவர்களோட நீங்கள் இவரை நீங்கள் வந்து ஏதாவது சொல்லக்கூட முடியுமா பேரை? நமக்கு சொல்லவே சங்கடமாக இருக்குது. அவரோட அறிவு என்ன, அவரோட அனுபவம் என்ன, அவரோட எப்பேற்பட்ட அவரோட எவ்வளோ பெரிய விஸ்தாரமான ஞானம், அந்த தேசத்தை பற்றின அறிவு, ஏழைகளை பற்றின புரிதல், ஏழைகளுக்கு எது ரொம்ப தேவை, எந்த நேரத்தில் எதை செய்யணும் அப்படின்னு அவரோட பரந்துபட்ட அறிவு அனுபவம் அப்படிங்கிறது வந்து ராகுல் காந்தி அவர்களுக்கு வந்து 0.0001% கூட கிடையாது. அப்போ நீங்கள் ஏன் வந்து இதுக்கு இவ்வளோ ரோசப்பட்டுக்கிறீங்க? உங்கள் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கார்த்தி சிதம்பரம் அவர்களே என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, மோடி அவர்களுக்கு இணையாக யாருமே வர முடியாது, இனிமே யாராவது வந்தால் தான் உண்டு அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன, இனிமே வராத ஒருத்தர் பிறந்து தான் வரணும் அப்படிங்கிற மாதிரியான அர்த்தம் அது. அப்போ காங்கிரஸில் இருக்கிறவங்களுக்கே தெரியுது, இங்கே காங்கிரஸில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் எந்த லட்சணத்தில் இருக்கிறாங்க, இல்லை அந்த புள்ளி வச்ச ஐஎன்டி கூட்டணியில் இருக்கிற தலைவர்கள்லாம் வந்து எல்லாரும் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து எந்திரிச்சுன்னா கூட மோடி அவர்களோட உயரத்தையோ மோடி அவர்களோட அச்சீவ்மெண்ட்டையோ வந்து உங்களால் நிச்சயமாக வந்து மேட்ச் பண்ணவே முடியாது அப்படின்றது அப்பட்டமாக காங்கிரஸை சேர்ந்தவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை.